சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம், எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, நம்ம இங்கே வந்துக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் வட்டம், மடவாளம் வந்திருக்கோம். திருப்பத்தூர்னு சொன்னோம் இல்லையா, திருப்பத்து ஊர், திருப்பத்து ஸ்தலங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வாணியம்பாடி பார்த்துட்டோம், பிச்சனூர் பார்த்துட்டோம், கொரட்டி பார்த்துட்டோம். இப்போ நாலாவது வந்து மடவாளம் வந்திருக்கோம். என்ன கோயில்னா அங்கநாதீஸ்வரர் திருக்கோயில் வந்திருக்கோம். ரொம்ப பழமையான ஒரு கோயில். அதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஐயா, இப்போ மடவாளம் அங்கநாதீஸ்வரர் கோயில் வந்திருக்கோம். இந்த கோயிலுடைய வரலாறு பற்றி ஐயா கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
இங்கே இருக்கக்கூடிய இறைவன் அருள்மிகு அங்கநாத ஈஸ்வரர்ன்ற ஒரு திருநாமம். அன்னைக்கு வந்து ரெண்டு பாஷை உண்டு. ஒன்று சமஸ்கிருத பாஷையில் சுபத்ராஜனினும், தமிழ் வார்த்தையில் நலம் வளர்த்த நாயகி அப்படின்னு ஒரு திருநாமம் உண்டு. இங்கே இருக்கிற அங்கநாத பெருமான் வந்து சுமார் திருவண்ணாமலைக்கு நிகரான க்ஷேத்திரமாகவும், பிற்காலத்தில் உள்ள இந்த மன்மதனானப்பட்டவர், மன்மதன்னா நம்மளுக்கு மோஸ்ட்லி தெரியும். அந்த மன்மதன் வந்து இங்கே இருக்கிற சுவாமி வழிபட்டதாகவும், இந்த சுவாமி வழிபட்டா தனக்கு இருந்த இங்கே இருக்கிற இறைவன் வந்து அருவமாக காட்சி கொடுத்த ஸ்தலம். திருப்பத்தூர்னா திருநா ஈஸ்வரர், பத்துனா இந்த திருப்பத்தூரை சுற்றி 10 க்ஷேத்திரங்கள் உண்டு. அதில் ரெண்டாவது க்ஷேத்திரமாக அன்னை நலம்பலநாயகுடனரை அங்கநாதீஸ்வரர் திரு ஆலயம். இந்த அங்கநாத பெருமான் மன்மதனுக்கும் ரதி தேவிக்கு அருவமாக காட்சி கொடுத்த ஸ்தலம். அதனால் அம்பிகை பேர் சுபத்ராஜனினும் தமிழில் அறம் வளர் நலம் வளர் நாயகி என்று திருநாமம் உண்டு. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சுவாமியோட இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இங்கே பரிகார தோஷ பரிகாரமும் ஆயுஷ் ஹோமம் மிருத்யுஞ்சய ஹோமம் அதெல்லாம் செய்ய போகிறோம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமத்தை யார் ஒரு இந்த ஸ்தலத்திலே வந்து தரிசிக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா வளமும் எல்லா நலமும் அங்கநாத பெருமான் இந்த ஆலயத்தை தர்றதாகவும், அதே போன்று இங்கே இருக்கின்ற மற்ற சிவாலயத்திலே போனால் ஒரு சிவலிங்கத்தை முழுமையாக தரிசனம் பண்ணலாம். ஆனால் இங்கே இருக்கின்ற சிவாலய இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானவர் பாதி தான் இருப்பாராம். ஏன் அப்படின்னா ஒரு முப்பது காலத்தில் இந்த இடத்துல ஒரு பசுமாடானது பால் சுரந்ததாகவும், அந்த பால் சுரந்ததை பார்த்து வேலையாட்கள் அந்த கோடாலியால் அந்த கோடாலியால் அந்த வெட்டும் போது அந்த புற்றுக்குள்ளே சிவலிங்கம் இருந்ததாகவும், அந்த சிவலிங்கமானது பாதி பிண்டமானதாகவும் ஸ்தல புராணம். அதே மாதிரி இவர் வந்து பிற்காலத்தை வந்து சுயம்பமூர்த்தி. இவரை அர்த்தமூர்த்தின்னு பேராது. அர்த்தம்னா உடம்பு, அங்கநாதம்னா பாதி, அதாவது இவர் பாதி தான் இருப்பார். அபிஷேக காலத்தில் இவரை தரிசனம் பண்ணுறான். அதே மாதிரி இங்கே இருக்கின்ற இறைவனை சோமவாரத்தில் வழிபட்டால் சிறப்பு. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னென்னா, இங்கே வரக்கூடிய சித்திரை மாதம் கூடிய அஸ்தா நட்சத்திரம் திருத்தேர் வைபவமான நடைபெறும். அந்த திருத்தேர் வைபவத்திலே தனக்குள்ள நோய், தனக்குள்ளே இருக்கிற வியாதிகள்லாம் நிவர்த்தி ஆகணும்னா அந்த திருத்தேர் மேலே அந்த உப்பு மிளகு யார் ஒருவர் அடிக்கிறார்களோ அவருடைய வியாதியெல்லாம் குணமாக பெறுவதாக இந்த கோயில் ஐதீகம். அதே போன்று இங்கே சித்திரை மாதம் நடைபெறுகின்ற கல்யாண மகோத்சவத்தில் சுவாமிக்கு சாத்தப்படுகின்ற கல்யாண முகூர்த்த மாலை, அந்த முகூர்த்த மாலை யார் ஒருவர் வாங்கி தன் கழுத்தில் அணிந்து கொண்டு போகிறார்களோ அவங்களுக்கு அடுத்த சித்திரை வாரத்துக்குள் அட்லீஸ்ட் திருமணமாவது ஸ்தல புராணம். அனைத்து அன்பர்களும் எல்லாம் வல்ல கருணை கடலாம் அங்கநாத கடவுளை வாருங்கள். அனைத்து அன்பர்களும் எல்லா வளமும் எல்லா நலமும் அங்கநாத பெருமான் நம்மளுக்கு தரணும்னு கேட்டுக்கொண்டு அரணம பார்வதி பதாயே அரஹர மகாதேவா.
சாமி, இந்த கோயில் எவ்வளோ நாள் ஆகும் சாமி? எத்தனை வருஷம் ஆகும் சாமி?
இந்த கோயில் வந்து திருவண்ணாமலைக்கு நிகரான க்ஷேத்திரம். அதாவது எப்படி திருவண்ணாமலை கிரிவலம் வராங்களோ அதே போல் நம்ம ஆலயத்திலும் கிரிவலம் வர்றது உண்டு. அதே போன்று சுமார் 700 ஆண்டு, ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டுல சுமார் 700 ஆண்டு பழமையான சிவாலயம். இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களும் இங்கே இருக்கக்கூடிய தூண்களும் சுவாமியாக அமைச்சிக்கிட்டதுன்னு சொல்கிறாங்க. அதோடைய வரலாறு இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வெளியிட போகிறோம். அனைத்து நண்பர்களும் இந்த கோயிலில் உள்ள அனைத்து நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளும். சிவாய திருச்சிற்றம்பலம்.
சாமி, இங்கே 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 லிங்கம் வந்து பாதி இங்கே இருக்குன்றாங்க, இன்னொரு லிங்கம் வேற எங்கே?
இன்னொரு பாதி வந்து நம்ம பெங்களூரு பார்த்தல மடிவாளான்ற ஒரு இதே போல் திருப்ப அங்கேயே பெங்களூர் பார்த்தா மடிவாளான்ற ஒரு இடத்துல மீதி பாதி இருக்குது. மற்ற கோயிலை பார்த்தா சிவலிங்கத்துடைய முன்பாகம் பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து சிவனுடைய நடு பாகத்தை தான் பார்க்க முடியும்.
சரி சாமி.
சிவனுடைய பின்பாகத்தை வந்து முழு, அதாவது முழு முழுன்னு இருக்கும். சிவனுடைய முன்பாகத்தில் சொர சொர சொரன்னு இருக்கும்.
சரிங்க சாமி.
அதே மாதிரி அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து முன்பாகம் இருக்கும், பின் முன்பாகம் முழு முழு முழுன்னு இருக்கும், பின்பாகம் சொர சொர சொரன்னு இருக்கும்.
அப்புறம் இன்னொன்று சாமி, திருவண்ணாமலைக்கு இங்கேயும் பாதாள இங்கே பாதாள வழி இருக்குன்னு சொல்கிறாங்க, இருந்தது சாமி அது?
சரிங்களா? பாதாள சுரங்கம் உண்டு. அதாவது இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் இந்த ஒரு ஆலயம் கோட்டை பிரம்மேஸ்வரர் ஆலயத்துடைய கனைத்த மிங்கலாகி திருவண்ணாமலைக்கு ஒரு பாதை போகுதுன்றது ஸ்தல ஐதீகம் உண்டு. அதாவது இந்த ஊர் இந்த கோயில் தான் முதல் ஆரம்பம். அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் தன்னுடைய பொக்கிஷத்துங்கள்லாம் எங்கடா வச்சிருப்ப, எங்கடா வைக்கணும்னு எதிர்பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி சுரங்கத்தில் தான் பத்திரமா வச்சுருப்பாங்களாம்.
சரி சாமி.
ஆனால் இப்போ இருக்கிற இதில் சுரங்கம் வந்து மூடிட்டாங்க.
ஓ சரிங்க சாமி.
ஏன்னா காலத்துடைய சூழ்நிலை, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையால் அந்த சுரங்கமானது மூடப்பட்டது இல்லை.
சரி சாமி.
அதனால் அதுக்குள்ளே இப்போ யாரும் அலோவ் பண்ணுறதும் இல்லை.
சரி சாமி.
சரிங்களா?
சரி சாமி.
ஓகேங்களா?
ரொம்ப நன்றி சாமி.
ரொம்ப நன்றி.
அதாவது ஐயா வந்து ரொம்ப சிறப்பாக சொன்னார் நம்ம தல வரலாறு பற்றி. இப்போ கோயிலை சுற்றி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க கோயிலை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு திருத்தலம். திருப்பத்தூர் சொல்லுவாங்க இல்லையா, திருப்பத்து ஸ்தலத்தில் இது ஒரு ஸ்தலம்.
திருப்பத்தூர்னு பேர் வந்ததுக்கு காரணமே திருப்பத்து ஊர்கள். திருப்பத்து ஊரில் 10 சிவாலயங்கள் இருக்குது. அந்த சிவாலயத்தை ஒவ்வொன்றும் நம்ம பார்த்துட்டு வந்துன்னுக்கிறோம். ஏற்கனவே பழைய வாணியம்பாடியில் போய் நம்ம அதிதீஸ்வரர் பார்த்தோம். அப்புறம் பிச்சனூர் போயிட்டு சந்திர மௌலீஸ்வரர் பார்த்தோம். அப்புறம் கொரட்டியில் போய் காளீஸ்வரர் பார்த்தோம். இப்போ மடவாளம் வந்திருக்க 4வது கோயிலை பார்த்துன்னுக்குறோம். அங்கநாத ஈஸ்வரர் பார்த்துன்னுக்குறோம். அற்புதமான திருத்தலத்தை நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. மறக்காமல் வந்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து ஆலாங்கை போகிற ரூட்டில் மடவாளம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அந்த ஒரு பழமையான சிவாலயம் இருக்குது. மறக்காமல் வந்து பாருங்கள். ரொம்ப சிறப்பான ஒரு ஸ்தலம். கண்டிப்பாக மறக்காமல் வாங்க. ரொம்ப ஒரு பழமையான கோயிலுங்க ஐயா. இங்கே என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளில் விசேஷம், பிரதோஷ நாளில் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வழிபாடு பண்ணுறாங்க. இங்கே பால் அபிஷேகம், வில்வ இலையால் அபிஷேகம், நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை போட்டு நெய் விளக்கு போடுறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து இங்கே பரிகாரம் பண்ணுறாங்க ஐயா. அற்புதமான ஒரு திருத்தலத்தை தான் இங்கே பார்த்துன்னு இருக்கிறோம். மறக்காமல் வாங்க, சிவபெருமானை தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பான ஒரு ஸ்தலம் பார்த்துன்னு இருக்கிறீங்க. ரொம்ப பழமையான கோயில் ஐயா இது, ஒரு பழமையான சிவாலயம். மறக்காமல் வாங்க, எம்பெருமானை தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஸ்தலம் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். திருப்பத்தூர் திருப்பத்து ஸ்தலத்தில் இது 4வது ஸ்தலமாக நம்ம வீடியோ போட்டுக்கிறோம். ஒவ்வொரு வீடியோவாக நாங்கள் போட போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோலாம் பாருங்கள். இந்த 10 ஸ்தலத்தையும் நம்ம போட போகிறோம் ஐயா. இப்போ கோயிலை சுற்றி நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. மெயினாக வந்து கோயிலில் தட்சிணாமூர்த்தி இருக்கிறாரு, அப்புறம் முருகர் இருக்கிறாரு, அப்புறம் விநாயகர் இருக்கிறாரு. எல்லாரையும் நீங்கள் பார்க்குறீங்க. மறக்காமல் கண்டிப்பாக வாங்க, எம்பெருமானை தரிசனம் பண்ணுங்கள், அங்கநாதரை தரிசனம் பண்ணுங்கள். அதாவது இங்கே என்ன சொல்கிறார் குருக்கள் பார்த்தீங்கன்னா, பாதி சிவன் இங்கே இருக்கிறாரு, மீதி பாதி சிவன் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க ஐயா. அதான் அங்கனம், அங்கநாதீஸ்வரர் அங்கம் மட்டும் தான் இங்கே இருக்குது, பாதி இங்கே இருக்குது, பாதி அங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க ஐயா. அதான் தலபுராணம் சொல்லுது. அதனால் மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கள். ஒரு பழமையான சிவன் ஸ்தலம். அதாவது திருவண்ணாமலைக்கும் இங்கேயும் சுரங்கம் இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த காலத்தில் சுரங்கம் இருந்ததுக்கு இது காலப்போக்கில் அது வந்து சுரங்கம் மூடப்பட்டதுன்னு சொல்கிறாங்க ஐயா. இந்த கோயிலேருந்து திருவண்ணாமலைக்கு சுரங்கம் இருந்திருக்கு. அந்த சுரங்க வழியாக லிங்க் இருந்திருக்கு ஐயா. அந்த காலத்தில் அரசர்கள் இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த காலத்தில் வந்து இருந்திருக்கு. இப்போ காலப்போக்கில் என்னாச்சுன்னா அது மூடிட்டாங்கன்னு சொல்கிறாரு ஐயா, கொடுக்கல ஐயா, அதுதான் சொல்கிறாரு. அதனால தான் இந்த அற்புதமான திருத்தலத்தை பார்க்க வந்திருக்கோம். இந்த கோயிலோட தலைவிருட்சி மரம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம். பகவானுடைய தலைவிருட்சி மரம் வில்வ மரம் தான். நம்ம வில்வ மரத்தை பார்க்க போகிறோம் இப்போ அடுத்தது. இப்போ எல்லா கோயிலை சுற்றி நம்ம காமிச்சுன்னுக்கிறோம். கண்டிப்பாக வந்தீங்கன்னா மறக்காமல் சிவபெருமானை தரிசனம் பண்ணுங்கள். பிரதோஷ காலத்தில் ரொம்ப சிறப்பாக வழிபாடு பண்ணுறாங்க. பிரதோஷ காலம், பௌர்ணமி காலம், சித்திரை மாதத்தில் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க ஐயா. தேர் திருவிழா பண்ணுறாங்க, ரொம்ப அற்புதமாக பண்ணுறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பழமையான ஒரு சிவாலயம். மறக்காமல் வாங்க. அவருடைய தலைவிருட்சி மரம் தான் வில்வ மரம் பார்த்துன்னுக்கிறோம். நிறைய குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகாதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் வந்து தாலி கட்டுவாங்க, தாலி கட்டிட்டு போவாங்க. பாருங்கள், அதுதான் உங்களுக்கெல்லாம் கோயிலெல்லாம் காமிச்சிருக்கிறேன் பாருங்க ஐயா, மறக்காமல் பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு பழமையான கோயிலுக்கு வந்திருக்கோம். காண கிடைக்காத காட்சி பார்த்துன்னு. ஒரு அற்புதமான சிவாலயம், ஒரு பழமையான சிவன் கோயில் ஐயா. இவ்வளோ நேரம் கோயிலெல்லாம் பார்த்தீங்களா ஐயா? ரொம்ப வீடியோ பிடிச்சிருந்ததா? சரிங்க ஐயா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த 10 ஸ்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ 4 ஸ்தலத்தை பார்த்தோம், இப்போ 5வது ஸ்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது என்றென்றும் இறையல் சிறு கருவி ஸ்ரீ சக்தி ஜோசியர். வணக்கம் ஐயா.